தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. قال الله تعالى في شأن حبيبه تشريفا وتكريما: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا وشفيعنا وحبيبنا ومولانا محمد وعلى آل سيدنا ونبينا مولانا محمد وبارك وسلم عليه. கண்ணியமிக்க சாதாத்துமார்களே, உலமாக்களே, மாணவ நண்பர்களே, ஏறக்குறைய மஜ்லிஸினுடைய முதல் மாமருடைய நிறைவில் இருக்கிறோம். அதில் நான் இடைசிறுகளாக சில விஷயங்களை மட்டும்தான் சொல்ல முடியும்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி இமாம்கள் பேரவையினுடைய உறுப்பினர்கள் பலரும் சேர்ந்து இரவு 9 மணி அளவில் நாங்கள் சேலம் ஜங்ஷனில் இந்த கிதாபுகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தஹரீஃபாத்துகள் அதை பற்றி பேச ஆரம்பித்தோம். ஒவ்வொரு கிதாபாக எடுத்து வாசித்தோம். அது முடியத்துக்கு கரெக்டாக 2 மணி ஆயிடுச்சு. அது ஜியாவுதீன் தாவூதி ஹஸ்ரத் தான் வீடியோலாம் பிடிச்சாங்க, அது இன்னும் வெளியே வரல. ஆனால் மிக குறைந்த நேரம் இருக்கிறனால பெரிய முக்கத்திமா எதுவும் நம்ம போடாமல் நேரடியாக விஷயத்துக்குள்ளே போயிடுவோம். குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் தாலா யஹூதிகளினுடைய தன்மையாக சில தன்மைகளை சொல்கிறான். அதில் ஒன்று யுஹர்ரிஃபூனல் கலிமா அம்மவாலிஹி, வார்த்தைகளை அவர்கள் தஹரீஃப் செய்வாங்க, இருட்டடிப்பு செய்வாங்க. அதே மாதிரி இன்னமினுஹும் ல எல்வூன அல்சினத்தஹும் பில் கிதாபி லி தஹ்சபூஹு மினல் கிதாபி ஒமாஹுவ மினல் கிதாப். அப்படி கிதாபை காட்டி அதில் இருக்கிற மாதிரி பேசுவான், ஆனால் உள்ள அதில் இருக்காது. இதையெல்லாம் பற்றி அந்த தப்சீர்கள்லேயே பல இமாம்கள் எத்தனை வகையான தஹரீஃபுகள், இருட்டடிப்புகள் இருக்குது, யார் யார் என்ன நோக்கத்தில் இந்த மாதிரி இருட்டடிப்புகள் செய்கிறாங்க, இதெல்லாம் பலரும் எழுதியிருக்கிறாங்க. இமாம் நவவி ரலியல்லாஹு அன்ஹு குறிப்பாக தஹரீஃபை பற்றி சொல்லும் பொழுது எழுத்துக்களை மாற்றுவதும் தஹரீஃபு தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 3 கோத்திரத்தை வெறுத்த நிலையில் இந்த உலகை விட்டு விடை பிரிந்தார்கள். சரி, எதுக்கு இந்த இடத்த மட்டும் அவன் மாற்றணும், அவன் எதனால இப்படி மாத்துறான் அப்படின்னு பார்த்தா, ஆலு சவுதினுடைய இன்றைய சவுதியில் இன்னைக்கு மன்னராக இருக்கிறவர் முகமது சல்மான். இவர் வந்து தன்னுடைய நசபை பற்றி ஒரு தடவை எழுதுறார். அவங்களுடைய வீட்டில் உள்ள பழைய கிதாபை எடுத்து எங்களுடைய நசபு நாமான்னு சொல்லி எழுதும்போது இவர் வந்து இந்த பனு ஹனீஃபியா கோத்திரத்தை சார்ந்தவர். அப்போ சவுதியினுடைய வஹாபிகள் நாளைக்கு யாராவது எங்களை என்ன சொல்லிடக்கூடாது, இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெறுத்த கோத்திரம் தானே என்று நம்மை எங்களை குற்றம் சாட்டிவிடக்கூடாது என்பதற்காகவே நல்ல புது பிரிண்ட் அடித்து அந்த ஹாவை மட்டும் லேசாக இப்படி இழுத்து விட்டா யுக்ரிமுன்னு ஆயிரும். ஹரக்கத்து தான் அதிகமாக அரபியில் போட மாட்டாங்களே, அப்போ எக்ரஹும் யுக்ரிமுக்கும் வித்தியாசம் தெரியாது. இப்போ இவ்வாறு ஒரு நோக்கத்தை வைத்து அப்படி எங்கெங்கெல்லாம் நல்ல பழைய கித்தாப் இருக்குது அதெல்லாம் வாங்கிட்டு இந்த புது கித்தாப்பு கொடுக்கறது. இப்போ நாம் எந்த காலத்திலையும் பழைய கித்தாபுகளை நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, யார்கிட்ட கையிலையும் ஒப்படைக்கக்கூடாது. அது வந்து குறைந்தது ஸ்கேன் செய்யப்பட்டாவது நம்ம அதை பாதுகாக்கணும். இவ்வாறு பல இடங்கள்ல அவங்க மாற்றிருக்கிறாங்க. குவைத்தில் செய்தனா அஹமதுல் கபீர் ரிஃபாயி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய திருப்பேரர் யூசுப் ஹாசிமுர் ரிஃபாயி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க இருந்தாங்க. அன்றைய இப்போ சமீப காலத்தில் தான் அவங்க வஃபாத் ஆனாங்க, லாக்டவுன் காலத்தில். அவர்கள் அந்த குவைத்தினுடைய பெட்ரோலிய மந்திரியாக கூட இருந்தாங்க. அவர்கள் வந்து நஜிது உலமாக்களுக்கு ஒரு நசீஹத்தாக ஒரு கடிதம் எழுதினாங்க. அதை ஷஹீத் ரமலான் பூத்தி ரஹமத்துல்லாஹி அலைஹி அந்த கடிதத்தை புத்தகமாக வெளியிட்டாங்க. நசீஹத்துன் லி இஹ்வானினா உலமாஇ நஜிது, அதான் அந்த கிதாபினுடைய பேர். அந்த கிதாபுல சில இடங்கள்ல இந்த வஹாபிகள் எங்கெங்கெல்லாம் கை வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு வர்றாங்க. அப்படி சொல்லும் பொழுது நீங்கள் எங்கெல்லாம் கை வச்சீங்க, கிதாபுல் அதுக்காரி, அதுக்கார் என்ற கிதாப் இமாம் நவவி ரலியல்லாஹுடைய கிதாப். அந்த கிதாபு தாருல் ஹுதா என்ற ஒரு பப்ளிகேஷன் ரியாதில் இருக்கு, இன்றைய நஜிதில் இருக்குது. அவங்க இந்த கிதாபை வெளியிடும் பொழுது அதில் வரக்கூடிய ஒரு வாசகம் இருக்குது, ஃபஸ்லுன் ஃபி ஜியாரத்தி கபரி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்னு பாப் இருக்குது. இவன் என்ன செஞ்சிட்டான்னா ஃபஸ்லுன் ஃபி ஜியாரத்தி மஸ்ஜித் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காரணம் அவனுக்கு கபருனாலே பிடிக்காது இல்லையா, அப்போ மஸ்ஜித் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாற்றிட்டான். இதை மாற்றின பிறகு அவங்க வந்து அதில் சொல்கிறாங்க, இந்த கிதாபை தஹ்கீக் செய்தவர் அப்துல் காதிர் அர்னாவூத் என்பவர். அவர் இவ்வாறு செய்திருப்பது இந்த மேலே முதல் எழுத்துலேயே இருக்குது, அப்துல் காதிர் அர்னாவூத் ஷாமி இஸ்தபதல உன்வான ஃபஸ்லின் ஃபி ஜியாரத்தி கபரி ரசூல் பி உன்வானி ஃபஸ்லின் ஃபி ஜியாரத்தி மஸ்ஜித் ரசூலில்லா. அப்போ இந்த அப்துல் காதிர் அர்னாவூத்துங்கிறவர் ஒரு சுன்னத் ஜமாத்தினுடைய ஒரு ஆலிம்.
அவர்கிட்ட தான் தஹ்கீக் செஞ்சிருக்கிறாங்க. பழைய கிதாபுகளில் பார்த்தா ரொம்ப தெளிவாக என்ன செய்யுது, ஃபஸ்லுன் ஃபி ஜியாரத்தி கபரி ரசூலில்லான்னு இருக்கா, கையெழுத்து பிரதியில் இருக்கா? இதே மாதிரி இன்னைக்கு நம்ம சாதாரணமாக பார்க்கக்கூடிய எல்லா நம்ம இந்தியாவில் உள்ள அதுக்கார்களை எல்லாம் பார்த்தா ஃபஸ்லுன் ஃபி ஜியாரத்தி கபரி ரசூலில்லான்னு இருக்கும். ஆனால் இந்தியாவில் வரக்கூடிய கிதாபுகளில் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜியாரத்துடைய ஆதாபுகள், அவங்கள்ட்ட எப்படி நம்ம வந்து வசீலா தேடணுங்கிற அந்த ஆதாபுகள் எல்லாம் முன்னாடி இமாம் நவவி ரலியல்லாஹு குறிப்பிடுறாங்க. அதெல்லாம் வந்து இன்றைய பிரிண்டுகளில் சில பிரிண்டுகளில் அதை தூக்கிட்டாங்க. இது அப்துல் காதர் அர்னாவூத் என்ற அந்த ஆலிமுக்கு கிடைச்ச நேரத்தில் அவங்க யூசுப் ஹாஷிம் ரிஃபாய்க்கு ஒரு லெட்டர் எழுதினாங்க. இப்போ இன்ன ஹாதல் கிதாப் அல்லதி பைன ஐதீனா அல் அதுக்கார், இந்த அதுக்கார் என்ற கிதாப் நம்ம கையில் இருக்குது, அது தாருல் ஹுதா என்ற ரியாதை சார்ந்த மக்கள் என்கிட்ட தஹ்கீக்கு செய்ய சொன்னாங்க. நான் தஹ்கீக்கு செஞ்சு கொடுத்தேன். அதில் ஃபஸ்லுன் ஃபி ஜியாரத்தி கபரி ரசூலில்லாஹ் என்பதற்கு பதிலாக ஃபஸ்லுன் ஃபி ஜியாரத்தி மஸ்ஜித் ரசூலில்லா என்று மாற்றிருக்கிறார்கள். இந்த அதுக்கு கீழே வந்து இமாம் அத்தபீர் அலி அல்லானுடைய சரித்திரத்தை இவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் நான் அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், நான் எழுதி கொடுத்த நேரத்தில் அப்படி கொடுக்கவில்லை. எனக்கு அவங்க பிரிண்ட் தரும்பொழுது எப்படி தந்துட்டாங்கன்னா, ஃபஸ்லுன் ஃபி மஸ்ஜிது கபரி ரசூலில்லான்னு எங்கள் வீட்டில் இருக்குது. ஆனால் அவங்க பிரிண்ட் போட்ட கிதாபுகளில் முழுவதும் என்ன செஞ்சிட்டாங்க, மஸ்ஜித் ரசூலில்லான்னு மாற்றிட்டாங்க என்று அவரே வந்து சாட்சியம் சொல்லக்கூடிய ஒரு லெட்டர். அது குவைத்தில் இன்னைக்கு நெட்டில் பார்த்தா கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இவ்வாறு அவர்கள் தன்னுடைய கொள்கையை நிலைநிறுத்துவதற்காக, உள்ளே புகுத்துவதற்காக இந்த மாதிரி பல இடங்களில் மாறாட்டங்கள் செஞ்சுருக்கிறாங்க, இருட்டடிப்புகள் செஞ்சுருக்கிறாங்க.